எப்பயுமே பார்த்தீங்கன்னாலே எல்லாருக்கும் வருஷத்துல பிறந்த நாள் வருதுன்னா 5 நாள் 10 நாள் கொண்டாடுவாங்க. தளபதியுடைய பிறந்த நாள் தான் எங்களுடைய நிர்வாகிகள் 365 நாளும் கொண்டாடி இருக்கிறாங்கன்னா அது எங்கள் தமிழக வெற்றி கழகம் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி ஜூன் 22ஆம் தேதி மிக சிறப்பாக எல்லோருக்கும் நலத்திட்ட உதவிகள் என்று பல்வேறு உதவிகளை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள்
அவர் கட்சியா தொடங்கி தவெகவா அந்த கட்சி சார்பா அன்னதானம் அப்படிங்கிறத வந்து போஸ்டர் அடிச்சு எல்லா இடத்துலையும் ஒட்டி அதை வந்து ஒரு விளம்பரம் பண்றாங்கல்ல, அதுவே வந்து சரியானதா நான் பார்க்கலங்க. ஏன்னா அன்னதானம் அப்படிங்கிறது எல்லாரும் பண்ணலாம், நல்ல விஷயம்தான், யாரும் அதை ஒன்றும் தவறா சொல்லலை. ஏன்னா அவர்கள்ட்ட அந்த அளவுக்கு வருமானம் இருக்கு, சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்னதானம் கொடுக்கறது எல்லாரும் பண்றாங்க, நிறைய பேர் பண்றாங்க. இவர் மட்டும் இல்லை, அவங்கவுங்களுக்கோட வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே ஒரு துணை நடிகருமே பண்றாங்க, பிற துறைகளை சார்ந்தவர்களும் பண்றாங்க. இது ஒரு சாதாரண ஒன்று தான், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அரசியல் கட்சி என்ன நினைக்கணும்னா, பட்டினியை எப்படி ஒழிப்போம், வருங்காலத்துல தமிழ்நாட்டுல பட்டினியே இருக்கக்கூடாது, அந்த நிலையை எப்படி உருவாக்குவோம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழித்திட்டம் இருக்கா, ஒரு திட்டம் இருக்கா, எப்படி செயல்படுத்துவோம், அதை நோக்கி பேசுறாரு, அதை நோக்கி ஏதாவது பண்றாங்கன்னா அதை நம்ம பெருமையா பார்க்கலாம், பேசலாம், அது குறித்து நம்ம விவாதிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இங்க அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து ஒன்றும் பெரிய ஒரு ரூபாய்க்கெல்லாம் இட்லி கிடைச்சிச்சு, அதற்கும் அன்னதானத்துக்கும் ஒன்றும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். எப்படி இருந்தாலுமே இந்த ஒரு நாளைக்கு அன்னதானம் கொடுக்கறது, பரிசு பொருள் கொடுக்கறது, இதெல்லாம் அரசியல் கிடையாது. இது ஒரு NGO செய்யக்கூடிய வேலை. இது எல்லா NGOவுமே அவங்கவுங்களுக்கு வெப்ப புடவை கொடுக்கணும், பெண்களுக்கு கொடுப்பாங்க, என்ன கொடுக்கணும், அந்த மாதிரி அந்தந்த சமயத்திற்கு ஏற்றார் போல உதவிகளை செய்வது. அந்த உதவியினால ஒரு நாள் அந்த அந்த ஒரு நாள் ஒரு வேளை பட்டினி அப்படி அந்த ஒரு வயித்தை வந்து நம்ம நிரப்பலாம், அவ்வளவுதான். இதற்கு அடுத்து என்ன அப்படிங்கிற இடம் தான் அரசியல். அந்த அரசியல் அப்படிங்கிறதுக்குள்ள விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு இருக்காருங்கிறதே நமக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கு 17 வயது சிறுவன் போதை ஊசி போட்டு இறந்து போயிட்டான். இந்த செய்தி வந்து புளியந்தோப்பு பகுதியில் இறந்துட்டாங்கிற செய்தியை பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. இந்த அதிர்ச்சி அப்படிங்கிறது ஏன் அவர்களுக்கெல்லாம் இல்லை? இந்த அதிர்ச்சி அவங்க ஏதாவது ஒரு வகையில ஒரு அறிக்கை கொடுக்கலாம், அல்லது ஒரு இளைஞர்களுக்கு ஒரு சின்னதா ஒரு நிமிடம் பேசி, உங்களோட பாட்டு குறித்து பேசுறீங்க, உங்களோட படம் குறித்து பேசுறீங்கல்ல, அது மாதிரி இந்த போதை ஊசிக்கு, இந்த போதை மாத்திரை, போதை மருந்து, போதை பொருள்களுக்கு எதிராக ஒரு நிமிடம் பேசி நீங்க ஏதாவது ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கீங்களா? கட்சி தொடங்கிய பிறகு வச்சுக்குவோம். நீங்க அதற்கு முன்னதாக நடிகர் உங்களுக்கும் சமூகத்துக்குமான தொடர்பு அப்படிங்கிறத நீங்க ஏற்படுத்திக்கல, அதை விட்டுருவோம். இப்போது நீங்க கட்சி சார்பாக அன்னதானம் செய்றீங்க போது கட்சி சார்பாக என்னவெல்லாம் செய்ய வேணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை செய்வதை விடுத்து நீங்க அன்னதானம் செய்யறேன், பரிசு கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களை வந்து மக்கள் முன்பு மாதிரி இல்லை. நீங்க பேசுறதா இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் 365 நாளும் பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னா, பிறந்த நாள் அப்படிங்கிறத வந்து கொண்டாட முடியாத இடத்துலயே எத்தனையோ பேர் இருக்காங்க. எவ்வளவோ குழந்தைகள் இன்றளவிலும் அனாதை குழந்தைகள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்க ஒரு பிரபலம், ஒரு நட்சத்திரம், அவரோட பிறந்த நாள் 365 நாள் நாங்க கொண்டாடுறோம் அப்படிங்கிறது இது ஒரு நல்ல தகவல் கூட கிடையாது. நல்ல தகவல் கிடையாது. நீங்க கொண்டாடிக்கிறதுக்கு உங்களோட நிர்வாகிகளோ நீங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு எல்லை இருக்கு. கொண்டாட்டம் அப்படிங்கிறதுக்குமே எல்லை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உங்களோட திரைப்படங்களுடைய டிக்கெட் விலை எவ்வளவு? நீங்க 1000 2000 சொல்லி விற்பனை செய்றீங்க. நம்ம எல்லாமே சிந்திக்கக்கூடிய இடத்துல சிந்திக்கிற மக்களாக மாத்தணுங்கிறதுக்காக தான் என்னை போன்றவர்கள்லாம் பேசுறோம். ஆனா உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அவருக்கு எதிராக பேசுறோம், இவருக்கு எதிராக பேசுறோம்லாம் நாங்க சொல்லல. அந்த இடத்துல யார் இருந்தாலும் Rajeswaripriya இப்படிதான் பேசுவேன். ஏன்னா உங்களுடைய பணத்தை வச்சுதான் அவங்க இந்த நிலைமைக்கே வந்திருக்காங்க. மீண்டும் சொல்றேன், அந்த விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவங்க அம்மா வந்து வீட்டு வேலை பார்ப்பாங்க, அவங்க அப்பா கூலி தொழில் செய்வாங்க. அவர்களுடைய பணத்தை வாங்கி எடுத்துட்டு போய் தான் cinema தேட்டர்ல கொண்டு போய் கொடுத்து நீங்க படம் பார்த்து அவர்களை இந்த இவ்வளவு பெரிய உயரத்திற்கு எடுத்து சென்றிருக்கீங்க. நிறைய கடமைகள் இருக்கு, நிறைய பேசலாம், நிறைய விஷயம் அரசியலை செய்யறதுக்கு இருக்கு. இதையெல்லாம் விடுத்துட்டு மீண்டும் ஏழைகளை ஏழைகளாகவே பார்க்க வேண்டும், அவர்களுக்கு ஒருவேளை உணவு போடணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த இடத்துல வந்து ஒரு சரியானதா இருக்கும்?